Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜிஆர்டியில் வாங்கின ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னா செப்டம்பர் 11, 2022 வாங்கினேன். நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், நான் சிட்டு பேமெண்ட் பண்ணி தான் ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு. இந்த நெக்லஸ்மே நான் அப்படி தான் வாங்கினேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நான் வந்து போட்டிருக்கேன் இதோட வீடியோ, பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா வரிக்கா டைப்பு. இது வந்து டாலர் வரிக்கா டைப்பு. பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதா? கழுத்தை ஒட்டி போடுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா 24 கிராம் 800 மில்லி சம்திங் வந்துச்சு. இதுக்கு வந்து 19.20 வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. இது வந்து சிட்டு கட்டி எடுத்ததுனால 18% வந்து நம்மளுக்கு ஃப்ரீ. மீதி 1.20 வந்து நம்ம தான் வேஸ்டேஜ் பேமெண்ட் பண்ணணும். பில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அதோட பில்லு பாருங்கள். நான் எடுத்த நெக்லஸோட வெயிட்டு 24 கிராம் 840 மில்லி. வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க பாருங்கள். வேஸ்டேஜ் வந்து இதுக்கு 19.20%. எனக்கு அந்த ஒரு பாயிண்ட் வந்து 1% கூட இருந்ததுனால இங்கே பாருங்கள் எக்ஸ்ட்ரா அந்த வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. 1392.15 போட்டிருக்காங்க. இது நான் சீட்டு கட்டினதை விட வெறும் 0.020 மில்லி வந்து எனக்கு கூட இருந்தது நான் சீட்டு கட்டினதை விட. அதுக்கும் அவங்க வந்து அன்னைக்கு ரேட்டு என்னென்னா 4675 அந்த ரேட்டு போட்டு கோல்டோட ரேட்டும் வேஸ்டேஜோட ரேட்டும் சேர்த்து போட்டிருப்பாங்க பாருங்கள். 112 ரூபா. எனக்கு வந்து 1% கூட கம்மி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து 19% வேஸ்டேஜு, நாங்கள் 18% ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு அந்த 1.20%-உம் கம்மி பண்ண முடியாது, நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்னாங்க. அதுக்கு தான் இந்த 1393 ரூபா ப்ளஸ் இந்த வேல்யூ. இது வந்து அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 20 மில்லி இருந்ததில்ல, அதுக்கு 112 ரூபா போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி 1755, ஸ்டேட்டோடது அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது ரெண்டு ஜிஎஸ்டியும் போட்டு இவ்வளோ அமௌண்ட் வந்தது.
இதில் நம்மளுக்கு வந்து அந்த 18% வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டி அந்த எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்தோம்ல அமௌண்ட்டுங்கிறேன், சாரி கோல்டு இது பாருங்கள், ஜிஎஸ்டி இவ்வளோ போட்டிருக்காங்களா, அது ஜிஎஸ்டி நான் கால்குலேஷன் தனியாகவே போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி இது பார்த்தீங்க அப்படின்னா 1.20 வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா இருந்ததில்ல அது, அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்த கோல்டோடது அதோட வேஸ்டேஜ் அதுக்கு வந்து 19.20% போட்டாங்க. அதுக்கு வந்து எவ்வளோனா 112 ரூபா வந்தது. இதெல்லாம் சேர்த்து 5000 வந்துச்சு. அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி 5000 நாங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப அப்செட் இந்த நெக்லஸ் வாங்கும்போது 1% கூட அவங்க கம்மி பண்ணல. இந்த மாதிரி உங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கவங்க சிட்டு பேமெண்ட் பண்ணியே கோல்டு எடுங்க, அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா வேஸ்டேஜில் கொண்டு போய் நம்ம அமௌண்ட்டு நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கும். சிட்டு பேமெண்ட் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜில் காசு அதிகம் போகாது. இது மாதிரி மணி சேவிங் வீடியோ, எப்படி கோல்டு சேவ் பண்ணுறது ஐடியாஸ் அதுக்கெல்லாம் அப்படி இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.